ஓம் வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற்றார்வார் தமக்கு. ஓம் நமச்சிவாய. மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடிகள் இல்லாத வாழ்வு இந்த உலக மக்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை சிறந்தாழ்த்தி டான் தமிழொளி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தா பீடத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். என்றும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆனி மாதம் 22ஆம் நாள் 06-07-2024 சனிக்கிழமை. இன்று மலர்ந்திருக்கின்ற இன்றைய பொழுதும் நம் எல்லோருடைய வாழ்விலும் எல்லா விதமான சிறப்புகளும் வெற்றிகளும் கிடைக்க இறையருளும் குருவருளும் பூர்ணமாக நிறைய வேண்டும் என்று பிரார்த்தித்து, இன்று மந்தவாரம் என்கின்ற சனிக்கிழமையிலே சுபகாரியங்கள் எதையும் ஆரம்பிக்கக்கூடாது, சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது. ஒரு வீட்டிலே திருமணமோ புதுமனை புகுவிழாவோ செய்யக்கூடாது. ஒரு திருமணத்திற்கான கல்யாண பேச்சு அல்லது ஒரு நிச்சயதார்த்தம், திருமணப்பதிவு செய்யக்கூடாது. இந்த சனிக்கிழமைகளிலே சுபகாரியங்கள் தவிர்க்க வேண்டும். ஒரு ஆலயத்துடைய கும்பாபிஷேகத்திற்கான கிரியைகள் ஆரம்பிக்கக்கூடாது. ஒரு யாக ஆரம்பம் செய்யக்கூடாது. கும்பாபிஷேகம் செய்யக்கூடாது. இவ்வாறு இந்த சுபகாரியங்களை எல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் சனிக்கிழமை. இது மந்தவாரம் என்று போற்றப்படுகின்ற சனிக்கிழமை. சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய வழிபாடுகளுக்கு ஒரு சிறப்பு, மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வதற்கு ஒரு சிறப்பு, சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்து எள்ளெண்ணெய் தீபங்கள் ஏற்றி எள்ளு சாதம் நிவேதனம் வைத்து காக்கைக்கு உணவாக கொடுப்பதற்கு ஒரு சிறப்பான நாள். எனவே இவ்வாறு நாம் இந்த சனிக்கிழமைகளிலே உடல் பூராவும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையிலே எண்ணெய் பூசி ஸ்நானம் செய்வதற்கு ஒரு சிறப்பு. அதனாலே தான் தமிழ் மூதாட்டியாகிய ஔவை கூட சொன்னாள், சனி நீராடு, எண்ணெய் ஸ்நானம். சனிக்கிழமையிலே உடம்பெல்லாம் எண்ணெய் தேய்த்து தலைக்கு எண்ணெய் வைத்து ஸ்நானம் செய்வதற்கு ஒரு சிறந்த நாள். எனவே நாமும் அந்த நல்ல சிந்தனைகளோடு நாளை மறுநாள் திங்கட்கிழமை 8/7/2024 மீன்பாடும் தேன்னாடு என்று போற்றுகின்ற கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு கன்னன்குடா புது மண்டபத்தடி என்கின்ற பகுதியிலே எண்ணம் பாலப்பூவல் என்கின்றதாகிய க்ஷேத்திரத்திலே கோவில் கொண்டு எழுந்தருளியுள்ள காத்தல் கடவுளாகிய மகாவிஷ்ணுவனுடைய 10 அவதாரங்கள், தச அவதாரம். அந்த 10 அவதாரத்திலே 4வது அவதாரமாக தோன்றியது நரசிம்ம அவதாரம். அந்த நரசிம்மமூர்த்தி இந்த எண்ணம்பாலப்பூவல் என்கின்ற பதியிலே ஸ்ரீ நரசிம்மராக வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றார். அந்த நரசிம்மமூர்த்தியினுடைய மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெறுவதற்குரிய ஏற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இலங்கையின் முதலாவது இந்து மத குருபீடாதிபதியாக திகழ்ந்த யாழ்ப்பாணம் நாயன்மார்கட்டு அருள்ஜோதி சிவாகமஞானி சிவபிரம்மஸ்ரீ சிவநித்யானந்த சிவாச்சாரியார், சிவபிரம்மஸ்ரீ ஸ்கந்த சாம்பசிவ சிவாச்சாரியார் ஆகியோருடைய குருவருள் ஆசியோடும் கல்லாத்து சர்மா என்று எல்லோராலும் அன்பாக போற்றப்பட்ட ஆதி நாராயண குருக்களையாருடைய விண்ணுலக ஆசியோடும் இந்த மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வுகளிலும் சகல அடியவர்களும் கலந்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ டான் தமிழொலி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபுரத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. சுபம்.